தமிழ்நாடு தேவேந்திர குல மத்திய மாநில அரசு ஊழியர் சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். தமிழ்நாடு தேவேந்திர குல மத்திய மாநில அரசு ஊழியர்கள் சங்கத்தின் மூன்றாவது மாநில பொதுக்குழு கூட்டம் 9/11/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு கொங்கு மண்டலத்தின் கிழக்கு எல்லையில் அமைந்த மாங்கனி நகரம், சேலம் மாவட்டம், செரி ரோடு, சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியின் எதிரில் உள்ள மீனாட்சி ரங்கநாதன் ஹால், சாந்தாசிராமம் அரங்கில் சிறப்பாக நடைபெற உள்ளது. பொதுக்குழு கூட்டத்தில் கீழ்க்கண்ட கூட்டப்பொருள்கள் குறித்து ஆலோசனை செய்து தீர்மானிக்கும் பொருட்டு சங்க பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் தவறாது கலந்து கொள்ள வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நிகழ்வின் கூட்டப்பொருள்: சங்க ஆண்டறிக்கை வரவு செலவு இறுதி தணிக்கை வாசித்து ஒப்புக்கொள்ளுதல், வரவு செலவு தணிக்கை அறிக்கை மற்றும் இறுதி அறிக்கைகளை மாவட்ட பதிவாளருக்கு அனுப்ப ஒப்புதல் பெறுதல், புதிய மாநில பொருளாளரை தேர்வு செய்தல், பணி நிறைவு பெற்ற மாநில பொருளாளர் திரு வே. Adhimuthu, junior engineer, Salem steel plant அவர்களை பாராட்டி கௌரவித்தல், சேலம் மாவட்டத்தில் பணி நிறைவு பெற்ற மூத்த உறவுகளை பாராட்டி கௌரவித்தல், இறுதியாக தலைவர் கொண்டு வரும் இதர தீர்மானங்கள். கல்வி, வேலைவாய்ப்பு, சமூக முன்னேற்றம் இவற்றை நோக்கமாக கொண்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது நம் சங்கம். மல்லர் என்றால் உயர்குலத்தோர் என்று பொருள்படும் என்பது யாவரும் அறிந்ததே. எழுதுண்ட மறை சொன்னால் இவரேவன் மன்னர்க்கும் பழுதுண்டோ பாவேந்தர் படைமல்லர் ஒப்பாரோ என்ற ஒப்புமையற்ற மல்லர்களும் அருந்திரள் வீரர்க்கும் பெருந்திரள் உழவர்க்கும் வருந்தகைத்தாரும் மல்லர்கள் என்று பெயர் பெற்ற தேவேந்திரர்களும் சேலத்திற்கு வந்து சிறப்பு செய்க. நம் சமுதாயத்தின் அடையாளத்தை மீட்டெடுப்பதற்காக நாம் ஒன்று கூடுவோம் சேலத்தில். தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றுகின்ற பேராற்றல் மல்லர் இனத்திற்கு உண்டு. இலக்கை அடைய இன்முகத்தோடு செயலாற்றும் செயல் வீரர்கள் தேவேந்திரகுல மத்திய மாநில அரசு ஊழியர் சொந்தங்கள் அனைவரும் திரண்டு வருவீர் சேலம் பொதுக்குழு கூட்டத்திற்கு என அன்போடு அழைப்பவர்கள் மாநில தலைவர் திரு சி. பரமேஸ்வரன், மாநில செயலர் திரு தா. ஈழவேந்தன், மாநில பொருளாளர் திரு வே. ஆதிமுத்து. அனைவரும் வருக.